எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வேலிருக்க பயமை சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு தலம் தாங்க இந்த கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்களில் வழிபாட்டில் முதன்மை தலமாக இருக்குதுங்க. இந்த கோவில் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய பரிகார தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. samayapuram அருள்மிகு மாரியம்மன் கோவில் தாங்க. அம்மன் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா முதன்மை பெற்று விளங்கக்கூடிய இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காவேரியினுடைய வடகரையில் தாங்க. திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குதுங்க. மகாவிஷ்ணுடைய தசாவதாரத்தில் கிருஷ்ணருடைய அவதாரம் பார்த்தீங்கன்னா முக்கிய இடம் வகிக்குது இல்லைங்க. இந்த அவதாரத்தில் தாங்க தேவகியினுடைய குழந்தையாக கிருஷ்ணருமே யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்திருக்காங்க. இவரு குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய எண்ணத்தால தாங்க இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதே அறிய இயலாதவனாக தான் இருந்திருக்கான். குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் பார்த்தீங்கன்னா தேவகியினுடைய அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்பட்டிருக்கானா. ஆனால் அருகில நெருங்க முடியாதபடி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தன் உண்மையான அவதாரத்தை காட்டி நின்றுருக்குதுங்க. அன்னையினுடைய அற்புத தோற்றத்தை கண்ட கம்சனும் பார்த்தீங்கன்னா பின் சம்ஹாரம் செய்யப்பட்டிருக்கான். மகா சக்தியாக தோன்றிய அம்மன் பார்த்தீங்கன்னா தனது எட்டு கரங்கள்ல எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கியும் இவ்வுலகை காக்க அவதரித்து நின்றிருக்கா. இத்தேவியே தாங்க நம்ம மகமாரினும் மாரியம்மனாகவும் கண்கண்ட தெய்வமாகவும் மக்களால் பார்த்தீங்கன்னா சமயபுர மாரியம்மனாக நம்ம பூஜித்து வரோம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலுக்கு இன்னொரு கதையும் சொல்றாங்க. ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயில இருந்து பார்த்தீங்கன்னா அம்மனுடைய திருமேனி உக்கிரம் மிகுந்து இருந்ததால தாங்க அங்கு இருந்த ஜி இவர் சுவாமிகள் அம்மனுடைய திருவுருவத்தை மற்றொரு இடத்துக்கு மாற்ற ஏற்பாடு செய்தாங்களாம். அதன்படி பணிவிடை புரிவோர் தாங்க அத்திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்திருக்காங்க. ஒரு இடத்துல இறக்கி வைத்துட்டு இளைப்பாறியிருக்காங்க. அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம் தாங்க இப்போது samayapuram என்ற பெயர்ல உள்ளதாகவும் சொல்லப்படுது. அதன் நினைவாக இப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல திருவிழாவில் எட்டாவது நாள்ல தாங்க அம்மன் எங்கு அங்கு சென்று ஒரு இரவு ஓய்வு கொள்வது நடைபெறுகுதுங்க.
இளைப்பாறிய அப்பிணைவிடையாளர்கள் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தென்மேற்காக வந்துதாங்க கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அன்னையினுடைய திருவுருவத்தை வைத்துட்டு சென்று விடுவாங்களாம். அவ்வாறு அவர்கள் வைத்த இடம் மாரியம்மனுடைய அருளாயமயங்கள் திகழ்வதாக சொல்லப்படுதுங்க. அவர் கண்ணனூர் மாரியம்மன் என்ற திருப்பெயர் கொண்டே அழைக்கப்படுறார். இந்த கோவிலின் தனிச்சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கடையூர்ல மார்க்கண்டியனுடைய அதீத பக்திக்கு மயங்கி பார்த்தீங்கன்னா கால சம்ஹார மூர்த்தியாக அவதரித்த யம தர்மனை சிவன் அழிக்கவே உலகில பார்த்தீங்கன்னா ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த நிலையில தாங்க யம தர்ம சபையில மூமத்த அமைச்சராக இருந்திருக்காரு. நோய்களின் அதிபதியாகவும் இருந்த மாயாசுரன் பார்த்தீங்கன்னா பூவுலகில இறப்பு நின்று விட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தி வந்திருக்கா. அதர்மம் அழிந்து தர்மம் தலை தொங்க மும்மூர்த்திகளின் வேண்டுகோளை கிணங்கதாங்க மாயாசுரனும் அவனது சகோதரர்களையுமே வதம் செய்து அவர்களுடைய தலையை பார்த்தீங்கன்னா ஒட்டியானமாக அணிந்து நோய்களினுடைய கொடுமைகள் இருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்புமிக்க கோவிலாக samayapuram மாரியம்மன் கோவில் சொல்லப்படுதுங்க. இன்றும் நீங்க கருவறையில போய் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய வலது பொற்கமல திருப்பாதம் மாயாசுரனுடைய தலை மீது எழுந்திருப்பதை நீங்க பார்க்கலாங்க. மேலும் இந்த கோவில்ல தீராத நோய்களை தீர்த்து வைக்க கூடிய சிறந்த பரிகார தலமாக விளங்கி வருதுங்க. ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்பதாங்க அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலும் அமைச்சிருக்காங்க. இது செழிப்பையும் வளத்தையும் உணர்த்துவதாக சொல்லப்படுதுங்க. கோயிலுடைய முகப்புல பார்த்தீங்கன்னா நீண்ட பெருமண்டபம்னு பார்வதி கல்யாண மண்டபமாக சொல்லப்படுது. மூன்று திருச்சுற்றுகளை கொண்ட இந்த கோவில்ல கிழக்குல பார்த்தீங்கன்னா சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலும் தெற்குல அருள்மிகு முருகன் திருக்கோவிலும் அமைஞ்சிருக்கு. தேரோடு வீதியின் வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்திருப்பது மற்றொரு சிறப்புன்னே சொல்லலாம். திருக்கோயில்ல பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருச்சுற்றுல தாங்க அருள்மிகு விநாயகர் சன்னதின்னு, நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதின்னு, யாகசாலை, தங்கரத மண்டபமும் அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டாம் திருச்சுற்றுல முடிவடைந்த பின்னர் பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா கொடிமரம், பலிபீடம் ஆகியவையுடன் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தை நீங்க பார்க்கலாங்க. கருவறைக்கு செல்லக்கூடிய வழியில தாங்க இருபுறமே துவார சக்திகள் சுதை உருவத்தை நீங்க தரிசிக்கலாம். வலதுபுறமாக அருள்மிகு கருப்பண சுவாமியின் சன்னதி அமைஞ்சிருக்கு. கருவறைக்கு மாவிளக்கு மண்டபத்துக்கு இடைப்பட்ட பகுதிக்கு மகா மண்டபம்னு அர்த்த மண்டபம்னு சொல்லப்படுதுங்க. கருவறை சுற்றி இருக்கக்கூடிய பிரகாரத்துல காணப்படுதுங்க. இந்த பிரகாரத்துல தாங்க விமானத்துல அதிர்ஷ்டமான பகுதியில தொட்டி போன்று அமைக்கப்பட்ட அதுல நீர் நிரப்பப்பட்டிருக்குது. அம்மன் கருவறையில குளிர்ச்சியாக இருப்பதற்காக தாங்க, உக்கிரத்தை தணிப்பதற்காக இத்தகைய முறையில கட்டப்பட்டிருக்காங்க. கருவறையினுடைய இடதுபுறத்துல பார்த்தீங்கன்னா உற்சவ அம்மனுடைய சன்னதி இருக்குது. இத்திருமேனிக்கு நாள்தோறுமே பார்த்தீங்கன்னா சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுதுங்க. samayapuram அருகில் இருக்கக்கூடிய அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலுக்குரிய திருமேனிக்கு இங்கு நாள்தோறுமும் அபிஷேகம் செய்யப்படுதாங்க. உற்சவ அம்மனுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா ஆறு கால பூஜையும் அபிஷேகங்களும் நடைபெறுதுங்க. காலை ஏழு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரையுமே அபிஷேகம் தீர்த்தம் வடக்கு பிரகாரத்துல பக்தர்கள் மீது தெளிக்கப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா அம்மை நோய் கண்டவங்க, உடல்நலக்குறைவு உள்ளவங்களும் நோயினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுவதாகவும் சொல்லப்படுது. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் கருவறையில் பார்த்தீங்கன்னா அம்மன் வீற்றிருப்பது வழக்கமாக இருந்தாலும் மற்ற கோயில்களை விட இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டுதாங்க அருளாட்சி நடத்ததான். மூலவருடைய திருவுருவம் மரத்தால் ஆனதனாலும் அதன் மேல் சுதை வேலைப்பாடுகள் மேற்கொண்டிருப்பது ஒரு புதுமையாக நாம் பார்க்கலாங்க. அங்கே ஜடா மகுடமும் குங்கும மேனி நிறத்துல நேற்றில அழகிய வைரப்பட்டைகள் மின்னதாங்க. கண்கள்ல பார்த்தீங்கன்னா அருளொளி வீச வைர கம்மலோட முக்குத்தியோடனும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறா மாரியம்மனுமே. ஆதிசக்தியான அம்மன் பார்த்தீங்கன்னா தனது எட்டு கைகளில் இடதுபுறமாக கபாலத்தையும் மணி வில் பாசம் வலதுபுறமாக கத்தி சூலத்தையும் அம்பையும் உடுக்கையும் ஆயுதங்களை தாங்கி அருள்பாலிக்கிறார். இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில தாங்க சுகாசனத்துல அமர்ந்து பக்தருடைய குறைகளை நீக்கி அருள் வழங்கி வரா. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அமைந்திருக்கக்கூடிய தீர்த்தங்கள் மகா சிறப்பு பெற்றதுன்னே சொல்லலாங்க. பெருவளை வாய்க்காலில் புனித சக்தி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. திருக்கோயிலில் வடமேற்கே பார்த்தீங்கன்னா திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் samayapuramத்துக்கு இடதுபுறம் பார்த்தீங்கன்னா மகமாயி தீர்த்தமும், திருக்கோயிலில் வடமேற்கே பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் சர்வேஸ்வர தீர்த்தமும், அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் உபகோயிலாக இருக்கக்கூடிய ஆனந்தவல்லி உடனுறை போஜீஸ்வரர் திருக்கோயிலில் அக்னி தீர்த்தன்னு, அருள்மிகு கனகாம்பிகை உடனுறை பகுதியில் பார்த்தீங்கன்னா முக்தீஸ்வரர் ஆலயத்தில் தெற்கு பகுதியில் தாங்க மாரியம்மன் திருக்கோயிலில் தென்கிழக்கு பகுதியிலும் ஜடாயு தீர்த்தமும் அமைந்திருக்கு. இந்த கோவிலில் மற்றொரு உபகோயிலாக இருக்கக்கூடிய அருள்மிகு முஜாயி ஓங்காளியம்மன் திருக்கோயிலில் கிழக்கு பகுதியில் அமைந்திருந்து க கங்கை தீர்த்தமாகும். இந்த கோவிலில் சிறப்பு விழாக்களாக பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழா, பூச்சொரித்தல்னு சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி பெருந்திருவிழா ஆகியவை விமரிசையாக கொண்டாடப்படுதுங்க. தை மாதத்தில் பதினோரு நாட்கள் தைப்பூச திருவிழா நடத்தப்படுது. பத்தாம் திருநாளில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து மாரியம்மனுக்காக சீர்பெறுதல் வைபவமும் நடத்துகிறாங்க. மாசி மாசத்துல கடைசி ஞாயிற்றுக்கிழமையில தாங்க அம்மனுக்கு பூச்சொரித்தல் நடத்தப்படுது.
மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீரதாங்க தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினை விரதமிருந்து சாந்த சொரூபியாதாங்க மாரியம்மன் என்று மக்களுக்கு காட்சியளித்து வரார். அம்மை நோய் கண்டவங்க இந்த கோவில தங்கி நோய் நீங்கும் வரை இருந்து வழிபாடு செய்வாங்க. இவர்கள் மீது அபிஷேக தீர்த்தம் தெளிக்கப்படுவது வழக்கமாக இருந்து வருதுங்க. அம்மையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் தங்களது வேண்டுதலை மாரியம்மனிடம் தெரிவித்து அதை நிறைவேறிய பின்னர் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு உருவம் வைத்து வழிபடுதல், கோழி ஆடுகளை காணிக்கை செலுத்துதல் போன்றவை பக்தர்கள் இந்த கோவிலில் மேற்கொள்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காம வேலி இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.